ஹாய், ஹலோ, வணக்கம், இனிய காலை வணக்கம் my family. இந்த வீடியோ எதுக்குன்னா, நான் இன்றைக்கி வந்து சீத்தாப்பழம் வாங்கியிருக்கேங்க. பாருங்கள், காய்காரமாக கொண்டு வந்திருந்தாங்க, இப்போ தான் வாங்கிட்டு வரேன். இந்த இந்த மாதத்தோட சீ சீசன் வந்து இந்த சீத்தாப்பழங்க. ஒவ்வொரு மாதத்துக்கு ஒவ்வொரு பழம் வந்து சீசனாக இருக்குது. மறக்காமல் கண்டிப்பாக வாங்கி எல்லாம் சாப்பிடுங்க. உடம்புக்கு ஆரோக்கியம், நம்ம வந்து உடம்புக்கு கொடுக்க வேண்டிய சத்துக்களை வந்து நம்ம வந்து அப்பப்போ கொடுத்தா தான் உள்ளே இருக்கிற ஃபேட்லாம் நமக்கு வந்து நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஓகே, சீத்தாப்பழம் இந்த மாதம் சீசனுங்க கொண்டு வந்திருந்தாங்க. பாருங்கள், நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. மறக்காமல் இந்த மாதத்துக்கு சீசன் சீசன் பழம் இது, மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யார் யார் இந்த மாதத்தெல்லாம் சீத்தாப்பழம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ சாப்பிட இது தயாராக இல்லைங்க, நாளைக்கு தான் இதை சாப்பிட முடியும். நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொண்டு போய் அரிசியில் வச்சு மூடி போட போகிறேன். நம்ம அரிசியில் வச்சுட்டோமா நாளைக்கு வந்து சாப்பிட்றதுக்கு இது தயாராக இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.